சலபதியை நான் பார்க்கிற பொழுது கல்லூரி மாணவன் ஒரு புத்தகம் எனக்கு கொடுத்தார். பள்ளிக்கூட மாணவரா, டிரான்குலிட்டி என்று பாரதிதாசன் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொண்டு வந்து கொடுத்தார். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த இளம் வயதிலேயே, எனக்கு அப்படிதான் தோணும், இளம் வயதிலேயே பாரதிதாசனை தேர்ந்தெடுத்து அவருடைய கவிதைகளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து, அதுவும் அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு என்பது சிறப்பாக இருந்தது என்பது பெருமைக்குரியதாகப்பட்டது. இந்த ஆள் சின்ன வயதிலேயே இந்த முளையும் விதை இருக்கிறதல்லவா, அதுபோல நான் அப்படி கருதினோம். அவர் லண்டன் செல்வதற்கான ஒரு கூட்டத்திற்கு, பாராட்டு கூட்டத்திற்கு மோ மாமணி தன்னுடைய வீட்டிலே ஏற்பாடு செய்திருந்தார். அந்த வீட்டிலே ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் நான் பேசுகிற போது சொன்னேன், ஒரு காலத்தில் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், பூமியை சாமிநாதையரை பற்றி பேசுகிற போது இவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர் என்று பெருமையாக பேசுவார்கள். பிறகு வரலாறு எப்படி திரும்பியது என்று சொன்னால், மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை பூவே சாமிநாதையருடைய குரு என்று சொல்வார். அப்படி மாறியது. அதுபோலவே நம்மிடம் இன்றைக்கு இளைஞராக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி எதிர்காலத்தில் பெரியவராக வருவார். அப்போதெல்லாம் வெங்கடாஜலபதி எனக்கு நண்பர் என்று சொல்லிக் கொள்வதில் நாம் பெருமைப்படுவோம் என்று சொன்னேன். அது இன்று நடந்துவிட்டது. அப்படிப்பட்ட தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு அரிய நூல் வெளியிட்டார். பாரதியினுடைய பத்திரிகையில், இந்தியா பத்திரிகையில் வந்த கார்ட்டூன்ஸ் இருக்கிறது அல்லவா, கருத்து படம், அதையெல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டார். அந்த நூல் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதை பார்த்தாலே அந்த சாதாரணமான வழக்கமான அந்த காலத்தில் இந்தியா பத்திரிகை வெளிவந்த காலத்தில் இந்த கருத்து படம் கார்ட்டூன் போடுவது என்று தொழில்நுட்பம் எல்லாம் வளரவில்லை, வளராத காலம். இந்த பிளாக் செய்து போடுவார்கள், அப்படித்தான் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த படங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து பல இடங்களில் அலைந்து திரிந்து எடுத்து அதை வெளியிட வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான பொருள் செலவாகும். அதுவும் அவர் வெளியிட்டிருக்கிற புத்தகத்தினுடைய அளவு இருக்கிறது அல்லவா, அதுக்கிட்ட A4 என்று சொல்லலாமா? A4 அளவு.
செம்மி 1க்கு 4 அந்த அளவில் அத்தனை படங்களையும் போட்டு அப்போது 50 ரூபாய்க்கு அது கிடைத்தது. இப்போது அதையே வெளியிட வேண்டும் என்று சொன்னால் 1000 ரூபாயாவது குறைந்தது ஆகும். அந்த சாதனையே மிகப்பெரிய அரிய சாதனையாகும். பாரதி என்று சொன்னால், புதுமை பித்தன் என்று சொன்னால், வ.உ.சி என்று சொன்னால் நாம் வெங்கடாஜலபதியை மறந்து பேச முடியாது. ஒரு காலத்தில் அரசியலில் சொல்வார்கள், கட்டபொம்மனை முன்னுக்கு கொண்டு வந்தவர்களிலே ம.பொ.சிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அதே போலவே பாரதியினுடைய புகழ்பாடியவர்களிலே ம.பொ.சிக்கு ஒரு பங்கு உண்டு. கட்டபொம்மனை பற்றியும் பாரதியை பற்றியும் பேச வேண்டும் என்று சொன்னால், வ.உ.சியை பற்றியும் பேச வேண்டும் என்று சொன்னால் ம.பொ.சியை தவிர்க்க முடியாது என்று சொல்வார்கள். இப்போது நம்முடைய தலைமுறையில் பாரதியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், வ.உ.சியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் வெங்கடாஜலபதியை மறந்து யாரும் பேச முடியாது. அரிய தகவல்கள். நான் அவருடைய ஆங்கிலத்தில் அவர் எழுதிய நூல் வெளிவந்த போது அதை படித்துவிட்டு ரொம்ப இமோஷனலாக உணர்ச்சி வசப்பட்டேன். உடனே அவருக்கு நான் தொலைபேசியிலே அழைத்து பேசினேன். கவிதையை படித்துவிட்டு உணர்ச்சி வசப்படுவது என்பது வேறு, ஒரு கட்டுரையை படித்துவிட்டு கூட உணர்ச்சி வசப்பட முடியும் என்று சொன்னால் அந்த சாதனையை சாதித்த கவிஞர் அந்த அளவுக்கு அந்த வ.உ.சியினுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த கப்பலோட்டி அந்த கப்பல் கம்பெனியுடைய நிலைமை, இவைகளையெல்லாம் மிகவும் அழகாக தொகுத்து அவர் தன்னுடைய நூலிலே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, திருநெல்வேலி எழுச்சி. திருநெல்வேலி எழுச்சி என்று சொன்னால் நாம் நிச்சயமாக பாரதியை படிப்போம். பாரதி எந்த தன்னுடைய கவிதையின் வழியாக எந்த உணர்வை ஏற்படுத்துவாரோ அந்த உணர்வை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நூலை படிக்கிற போது ஒரு ஆவேசம் வரும். இந்த தூத்துக்குடியிலே கலெக்டராக இருந்த விஞ்ச் அவர்களும் வ.உ.சி அவர்களும் பேசுகிற அந்த வாதத்தை இருக்கிறதால் பாரதி எழுதியிருக்கிறார். அதை புத்தகத்தை எடுக்கும்போது நான் படிக்க விரும்பவில்லை. ஒரே காரணம், நான் படித்து அதனுடைய உணர்வை குறைத்து விடக்கூடாது என்பதாலேதான். நல்ல திறமை வாய்ந்தவர்கள் யாராவது இருந்தால், சிவாஜி கணேசன் போல வசனம் பேசக்கூடியவர்கள் இருந்தால் அதை அப்படியே நடத்தி காட்டலாம். அந்த உணர்வை அவருடைய நூல் ஏற்படுத்தி அது ஒரு மிகப்பெரிய ஒரு உரைநடையிலேயே இருக்கக்கூடிய ஒரு நூல் உணர்வை வேகத்தை ஏற்படுத்தியது. அந்த பாரதியை, வ.உ.சியை தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியை கூட சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பது வரலாற்றிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோகமாகும்.
எந்த வ.உ.சி தூத்துக்குடியிலே கலவரங்கள், திருநெல்வேலியிலே கலவரங்கள் எல்லாம் ஏற்பட்டு புகை வண்டியிலே கோயம்புத்தூருக்கு அழைத்து செல்லுகிற போது வழிநடுக புகை வண்டி நிலையங்களிலெல்லாம் மக்கள் கூடியிருந்தார்கள். திருச்சியிலெல்லாம் அவ்வளவு கூட்டம். இப்படி இருந்து முதல் முதலில் தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்திற்காக சிறைக்கு போன முதல் ஆளே வ.உ.சி தான். அதற்கு முன்னால் யாரும் போனதில்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்பது இரட்டை ஆயுள் தண்டனை, அதாவது 20 20 40. அதற்கு பிறகு அவர் மேல்முறையீட்டிலே அது 6 வருடமாக குறைந்தது. இப்படி ஒரு சிறைக்கு போன ஒரு மனிதர் சிறைவாசம் முடிந்து வெளியே வருகிற போது வரவேற்பதற்கு சுப்பிரமணிய சிவா மாத்திரமே இருக்கிறார். வேறு தமிழ்நாட்டிலிருந்து யாரும் வரவில்லை. வ.உ.சிக்காக இப்போது விழா நடத்தி கொண்டு வ.உ.சி பேரவை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஜாதியினர் கூட அப்போது வரவில்லை, காட்டிக் கொடுத்தார்கள். நாங்கள் சுதந்திர போராட்டத்திற்காக இருக்கக்கூடிய ஜாதி அல்ல, நாங்கள் ஒரு அடிமை ஜாதி என்று வ.உ.சியினுடைய ஜாதியே இருந்தது. அந்த சூழ்நிலையில் சுப்பிரமணிய சிவா தான் வந்து அவர் தொழுநோய் சிறையிலே இருந்து தொழுநோய், இப்போதெல்லாம் சிறையிலே போனால் ஏசி ரூம்ல இருப்பது போல் ஜாலியாக இருக்கிறார்கள். ஆனால் அப்போது நோய்வாய்ப்பட்ட சுப்பிரமணிய சிவா அங்கே வந்தார். அவருடைய வாழ்க்கையும் ஒரு சோகமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றியும் இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பாரதியினுடைய வாழ்க்கையை படிக்கிற போது வ.உ.சியோடும் அவர் இணைந்துதான் இருக்கிறார். வ.உ.சியை பற்றிய ஒரு கருத்து வேறுபாடுகளும் பல விமர்சனங்களும் வந்தது உண்டு. அவர் தன்னுடைய கடைசி காலத்தில் நீதி கட்சியின் பக்கம் சென்று விட்டார் என்ற ஒரு விமர்சனம் உண்டு. அது உண்மை அல்ல. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அல்லது நீதி கட்சி என்பது சில பிராமணர்களுக்கு எதிரான சில நிலைகளை, அவருடைய ஆதிக்கத்திற்கு நிலையான சில நிலைகளை எடுத்த போது வ.உ.சி சில விஷயங்களில் உடன்பட்ட போதும் நீதி கட்சியினுடைய பிரிட்டிஷ் அடிமைத்தனத்தை ஆதரித்து நின்ற நீதி கட்சியை அவர் ஒரு காலத்திலும் ஆதரித்தது. திராவிட இயக்கம், நீதி கட்சி, அதனுடைய நன்மைகள் பெருமைகள் பற்றி எவ்வளவு பேசினாலும் சுதந்திர போராட்டத்தில் பிரிட்டிஷ்காரனை எதிர்க்காத ஒரு கட்சி என்பதை மறந்துவிட முடியாது. அதன் காரணமாக வ.உ.சி எந்த காலத்திலும் அவர்களை ஆதரித்ததில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி அதை புரிந்து கொண்டது இல்லை. புரிந்து கொள்ளாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு எழுதிய போது பட்டாபி சீதாராமையா என்று நினைக்கிறேன். இந்த வரலாறு எழுதுகிற போது வ.உ.சியின் பெயரே அதில் இல்லை. அந்த அளவுக்கு வ.உ.சியை புறக்கணித்தார். ஒரு மிகப்பெரிய இந்திய வரலாற்றிலேயே தனக்கு ஈடு இணை இல்லாத ஒருவர், அதை முற்றிலும் உணர்ந்து எழுதியவர் நம்முடைய வெங்கடாஜலபதி.
அவரை நாம் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டம் மாத்திரம் போதாது. இந்த கே கே நகருக்கே அதனால் பெருமை இல்லையா? இந்த கே கே நகரிலே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வெங்கடாஜலபதியை பாராட்ட வேண்டும். இங்கே ஒவ்வொரு காலனியிலும் ஒவ்வொரு அசோசியேஷன் ஒரு அமைப்பு இருக்கிறது. அத்தனை பேரும் சேர்ந்து ஏன் செய்யக்கூடாது? அதற்கு இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய யாராவது முன்முயற்சி எடுத்து வெங்கடாஜலபதி நம் வெங்கடாஜலபதிக்கு பாராட்டு என்று பாராட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துவீர்களேயானால் அந்த பாராட்டு கூட்டத்திற்கும் நான் வருவேன், என்னை அழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே நம்முடைய அறிஞர் மணிகண்டன் யாப்புக்கு அவர் அரசர், அந்த அரசரையும் அழைக்க வேண்டும். அவருடைய பெருமையும் நமக்கு தெரியாது. அவர் துணைவேந்தராக வர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் சொன்னார். அவர் துணைவேந்தராகவும் வர வேண்டும். ஆனால் நிதி நெருக்கடி இப்போது இருக்கிறது. அதை விட வேறு உயர் பதவி இருக்கிறதா என்பதை பார்ப்போம். அதற்கு மேல் இருக்கிற உயர் பதவி இப்போது இருக்கிற சூழ்நிலையில் கவர்னர் பதவி தான் கிடைக்கிறது. ஆகவே இன்றைக்கு பெரிய வெங்கடாஜலபதியை பற்றி பேசி பாராட்டுவதற்கு தகுதியானவர் நம்முடைய மணிகண்டன் அவர்கள். அவர்களும் இங்கே வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவருடைய பேச்சை நாம் கேட்க வேண்டும். அதனால் விடைபெறுகிறேன். நன்றி.